நம்ம ஜானகில இருந்து ரேவதி வரைக்கும் எல்லாருமே ஒரு விஷயத்த மெயின்டெயின் பண்றாங்க. அதாவது ஒரு விஷயத்த நம்ம கௌதம் கிட்டயும், இலக்கியா கிட்டயும் எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா, அது வேற எதுவும் கிடையாது. அதாவது அவங்க ரெண்டு பேரும் சீக்கிரமா ஒரு குழந்தைய பெத்துக்கணும் அப்படின்றது தான். உண்மையிலேயே இந்த ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா, அவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமான சந்தோஷம் இருக்கும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனா அதே சமயத்துல ஒரு பக்கம் நம்ம அ கௌதம்க்கும், இலக்கியாவுக்கும் அடுத்தடுத்து மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் வர இருந்துச்சு. அதுவும் இல்லாம நம்ம இலக்கியா இருந்துட்டு கௌதம்க்கு எந்த ஒரு உண்மையுமே தெரியக்கூடாது. என்ன என்ன நடந்தாலும் சரி, நம்ம கௌதம்க்கு வந்து எஸ்எஸ்கே தான் தன்னோட அப்பா அப்படின்ற விஷயம் இப்போ தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதே மாதிரி எப்பவுமே தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதாவது கௌதமோட கோவத்தை முதல்ல கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா எஸ்எஸ்கே தான் தன்னோட அப்பா, இந்த கேடு கெட்ட ஆள் தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அப்பா அப்படின்ற விஷயம் தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பா எந்த அளவுக்கு கோவப்படுவாங்க அப்படின்றது எல்லாமே நல்லாவே தெரியும். அந்த ஒரு காரணத்தினால நம்ம இலக்கியா கொஞ்சம் பொறுமையா இருந்தாங்க. நம்ம கௌதமும் அதை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா இலக்கியா எதுக்காக இத்தனை நாளா தன்னோட அப்பா யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சிருந்துமே கூட எதுக்காக உண்மையை சொல்லாம இருந்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி. ஆனா அடுத்ததா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க எஸ்எஸ்கேவை கொல்றது ஒரு உறுதியாகி போயிடுச்சு. அதே மாதிரி நம்ம கௌதம் கிட்ட இலக்கியா சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப சந்தோஷமான விஷயத்த சொல்ல போறாங்க. இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பா வந்து நம்ம இவங்க கௌதம் எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் முடிவு எடுத்தாங்க, நம்ம சீக்கிரமா ஒரு குழந்தைய பெற்றுக்கணும், அதாவது நம்ம ஜானகி அத்தையும் ரேவதி அத்தையும் வந்து நம்ம பாட்டி ஆக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு விஷயத்துல தெளிவா இருந்துட்டு இருந்தாங்க. அது எல்லாமே ரொம்பவே நல்ல விஷயம் தான், அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனா அதே சமயத்துல இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம கௌதம் கிட்ட வந்து இலக்கியா ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்ல போறாங்க. அதாவது நீங்க அப்பாவாக போறீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, இது பல நாள் கனவு. அதாவது நம்ம ஜானகி, ரேவதி இவங்களுக்கு மட்டும் இது கனவா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நம்ம கௌதமுக்கும் இது ஒரு கனவு தான். எப்படியாச்சும் சீக்கிரமா ஒரு குழந்தைய பெத்துக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதாவது இத்தனை நாள் நம்ம கௌதம் இலக்கியாவோட வாழ்க்கை எப்படி எப்படியோ இருந்துச்சு. ஆனா அந்த குழந்தை காலடி எடுத்து வைக்கும்போது நம்ம கௌதமுக்கு எல்லாமே நல்ல காலம் தான் பிறக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். அதாவது இப்போ கரு உருவானதுல இருந்தே நம்ம கௌதமுக்கு அடுத்தடுத்து எல்லாமே வந்து நல்லதாவே நடக்க போகுது. இதுக்கு முன்னாடி அவருக்கு பல சொத்துகள் இருந்துச்சு, பல விஷயங்கள் இருந்துச்சு, இது எல்லாத்தையுமே இழந்தாங்க. ஆனாலும் இப்போ அது எல்லாமே வந்து மீட்டு வர மாதிரி, அதாவது திரும்ப வர மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் நடக்க போகுது. உண்மையிலேயே இது ரொம்ப நல்ல விஷயம் தான். ஏன்னா இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பா யாரா இருந்தாலுமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அதுவும் இல்லாம நம்ம இலக்கியா அப்படி சொல்லும்போது கௌதமுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஒரு பக்கம் தன்னோட அப்பா யாரு அப்படின்ற உண்மை கௌதமுக்கு தெரிஞ்சு போச்சு. அடுத்ததா வந்து நம்ம கௌதம் அப்பாவாக போறாரு. அதாவது இந்த எஸ்எஸ்கே மாதிரி கிடையாது, நான் என் பிள்ளைய நல்லபடியா வளர்ப்பேன், என் பிள்ளைய வந்து பாத்தீங்கன்னா நம்ம நல்லபடியா பாத்துக்குவேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதம் ரொம்பவும் கான்பிடென்ட்டோட இருந்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே எல்லாமே ரொம்ப நல்ல விஷயம். அடுத்தடுத்து எல்லாமே வந்து சூப்பரா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம கௌதமோட இந்த எஸ்எஸ்கேவை கொல்ற பிளான், எஸ்எஸ்கேவை வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்றது எல்லாமே நம்ம கௌதம் தயாரா தான் இருந்துட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் வந்து கௌதம் வந்து எஸ்எஸ்கேவோட கதைய முடிக்கணும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ அடுத்தடுத்து எல்லாமே வந்து அ நம்ம கௌதமுக்கு சந்தோஷமான விஷயமா இருக்கு. அடுத்தது ரேவதி, இலக்கியா, அதாவது நம்ம ஜானகி இவங்க கிட்டயும் வந்து இந்த ஒரு விஷயத்த சொல்லி ரொம்பவும் சந்தோஷப்பட்டுருக்காங்க. எல்லாமே சூப்பரா போயிட்டு இருக்கு. ஆனா அதே சமயத்துல அதாவது இன்னும் பத்து மாசம் கழிச்சு நம்ம கௌதமுக்கு கண்டிப்பா ஒரு குட்டி கௌதமோ, இல்ல குட்டி இலக்கியாவையோ பொறக்க போகுது. இதுல அ அதாவது பொன் குழந்தை பொறக்க போதா, இல்ல ஆண் குழந்தை பொறக்க போதா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.